ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாரும் வந்து சேஃபாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து, இது வந்து எல்லாமே வந்து பாட்டி வீட்டோட தோட்டம். சரி, உங்களுக்கும் அப்படியே சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, அந்த மாடு எல்லாமே வந்து பாட்டி வீடோடது தான். தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்காங்க, வேர்க்கடலை போட்டிருக்காங்க. இன்னும் வந்துட்டு விளையில, அது விளைஞ்சதுக்கு அப்புறம் வந்து என்ன பிடுங்கி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பக்கம் நெல்லாம் அறுத்துட்டாங்க, கொஞ்சம் நெல் அறுத்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் வந்து இருக்கு. இந்த பக்கம் நெல் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் காமிக்கிறேன். இங்க வாங்க, கிணறு பாருங்களேன். வாங்க, கிணறு பாருங்களேன். இப்போ பேஞ்ச மழையில பாத்தீங்கன்னா சரியான தண்ணி இல்ல, இப்போ பேஞ்ச மழையில பாத்தீங்கன்னா சரியான தண்ணி ஃபுல்லா இருந்திருக்கு. இது ஃபுல்லா இருந்திருக்கு. அது வந்து பயிருக்கெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, டெய்லி வந்து இறக்க இறக்க கம்மியாயிடுது. செம தண்ணி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. ஆனா விழ முடியாது, நம்மளுக்கு நீச்சல் தெரியாது. சரி வாங்க, அப்படியே அங்க ஒரே ஒரு தென்னை மரம் இருக்கு. இப்படி பாருங்க, அங்க ஒரே ஒரு தென்னை மரம், 3 தென்னை மரம் இருந்துச்சு ஆக்சுவலா. அது வந்து ஒன்று விழுந்துடுச்சு. அங்க வந்து இப்போ நட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முருங்கை மரம்லாம் இருக்கு, நிறைய பயிர் போட்டிருக்காங்க. அந்த பக்கம் வாங்க, அங்க வந்துட்டு கத்துப்பேன்
ஆ
எடுத்துட்டே வாங்க. எல்லாமே வந்து நெல் அறுத்துட்டாங்க, எல்லாமே நெல் அறுத்துட்டாங்க. புதுசா நெல் விட்டுருக்காங்க. மறுபடியும் நெல் வந்து அடுத்த சீசனுக்கு போடுறதுக்கு வந்து நெல் விட்டுருக்காங்க. புதுசா நெல் விட்டுருக்காங்க. அது வந்து மாட்டுக்காக பில்லு வச்சிருக்காங்க. இது சட்டை, இது பருப்பு, இது செருப்பு.
ஆ மிளகா,
இங்க பாருங்க, மிளகாய் செடி வச்சிருக்காங்க. ஃபுல்லா மிளகாய் செடி. அந்த பக்கம் வந்து தக்காளி, தக்காளி. இன்னும் எதுவுமே வந்து காய் வந்து காய்க்கல. இப்பதான் வந்து வச்சு விட்டுருக்காங்க. சின்ன சின்னதா இருக்கு. அந்த பக்கம் கத்திரிக்காய் இருக்கு.
கத்திரிக்காய். இப்போ திரும்பி பாரு, ஒரே பின்னாடி போட்டு.
அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் நட்டுருக்காங்க. வெங்காயம் கொஞ்சம் நட்டுருக்காங்க. வெங்காயம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை,
இதான் உங்க வீடா?
புளிச்சக்கீரை. ஆமா, இது எங்க வீடு. புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை பாருங்க. அப்புறம் உங்க கொய்யாக்க மரம் இருக்கு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் படித்த ஸ்கூல் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க.
சொல்லு.
கொய்யாக்கா. ஆனால் ஃபுல்லாக காய் தான், பழுத்துச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே கொய்யாக்கா தான். அம்மா, நான் படித்த ஸ்கூல் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் அந்த ஸ்கூலில் படித்தேன். போகலாம். ஸ்கூலை மட்டும் காமி.
அதான் கேட்டு. அங்கே போனால் உள்ளே போர்டு இருக்கும், போர்டில்.